கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு ஐந்து பதிமூன்று. நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்கும் ஒழிய வேறொன்றுக்கு உதவாது. அல்லேலூயா. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்றார், நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பினுடைய தன்மைகளை நாம் பார்க்கும்போது உப்பு வெண்மையாக இருக்கும். ஆகவே நாமும் ஆண்டோட பிள்ளைகளாக நாம் பரிசுத்தமாக இருக்கணும். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். அந்த உப்பு எப்படி வெண்மையாக இருக்குதோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையும் வெண்மையாக இருக்கணும். ட்ரெஸ்ஸு மாத்திரம் வெண்மையாக இருந்தால் போதாது, நம்முடைய வார்த்தை எல்லாமே பரிசுத்தமாக இருக்கணும். அது மாத்திரம் இல்லை, உப்பு எதோடு சேருதோ அந்த பொருளை அது கெடாமல் பாதுகாக்குது. உதாரணத்துக்கு ஒரு ஊறுகாய் போடும்போது அந்த எலுமிச்சம் பழம் ஊறுகாய் அந்த எலுமிச்சம் பழத்தை கெடாமல் பாதுகாக்கிறது. அல்லது தோல் பதனிடும் போது உப்பு போடுறாங்க, அந்த தோல் கெடாமல் உப்பு பாதுகாக்கிறது. அதே போல் ஆண்டோட பிள்ளைகளாகிய நாம் யாரோடு சேர்றோமோ அல்லது யார் நம்மோடு சேர்றாங்களோ அவங்கள கெடாமல் நாம் நடத்த வேண்டும். ரெண்டாவது, உப்பு கடையில் வந்து பீரோவில் பூட்டி வைக்க மாட்டாங்க, வெளியே தான் இருக்கும். அது இதுலேருந்து என்ன அறியறேன்னு சொன்னால், அது எந்த ஒரு அது மேன்மையை அது விரும்பாது. உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கணும், பெருமையான இடத்துல இருக்கணும்னு சொல்லி அது விரும்பாது. ஆகவே உப்பாக இருக்கிற நாம கூட நமக்குள்ள அந்த பெருமையான காரியங்கள், உயர்வான இடத்துல இருக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் இருக்கக்கூடாது. கர்த்தர் நம்ம வைத்திருக்கிற இடத்துல நம்ம சாட்சியாக இருக்கணும். ஆகவே இந்த மூன்று காரியங்களை பார்க்கிறோம். நாம கூட இந்த உப்பை போல ஒருவேளை இதுவரைக்கும் இல்லாவிட்டாலும் இனிமே நாம் பரிசுத்தமாக இருப்போம். நம்மோடு கூட சேருகிறவர்களை அல்லது நாம் யாரோடு சேருமோ அவர்களை பாதுகாப்போம், அழிக்கப்படாமல் பாதுகாப்போம். தாழ்மையை அணிந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி. எங்களை நீர் உப்பாக இருக்கிறீர்கள் சொன்னீங்களாப்பா. அந்த உப்பின் தன்மைகளை குறித்து சுருக்கமாக பார்த்தோம். அந்த உப்பின் தன்மைகளை நாங்கள் செயல்படுத்த உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.